நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க, அங்கே முருகன் கோவில்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மதி, நம்ம இப்போ வல்லக்கோட்டை முருகன் கோயில் போகலாமா?
ஆ போலாம் போலாம்.
ஸோ கோவில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கலாம்.
சூப்பர். ஓகே.
ஓகேவா? என் கூட இன்னொரு ஒரு ஆளும் ஜாயின் பண்ணுறாங்க. ஏ பார்ப்போம் கோவில்ல.
ஹாய்.
என்ன சார், கார்ல ரெடியா இருக்கீங்களா?
ரெடி ரெடி, வாங்க போலாம்.
போலாமா?
Yes, come on come on.
Okay.
ஒரு வழியாக எல்லோரும் காரில் ஏறி செட்டில் ஆயாச்சுங்க. போகிற வழி ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் மரங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி நோ வெயில், நத்திங்க. ஸோ போகும்போதே செம்ம ப்ளசண்ட்டாக இருந்ததுங்க. எங்கள் கூடவே எங்களோட ஆஞ்சநேயரும் பறந்து வந்துட்டு இருந்தார். நம்ம ஆளு கையில் கார் கிடச்சோன்னா அவரும் செம்ம பற பறந்துட்டு இருந்தாருங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கிளம்பும்போது பத்தரை மணி ஆயிடுச்சுங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கோவில் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால வண்டி செம்ம ஸ்பீடில் போயிட்டு இருந்தது. கோவில் வந்து சேர்ந்துட்டோம். இந்த இடத்துல ஓரமாக காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்கள், கோவிலில் வந்து ஏதோ பெயிண்டிங் வேலை நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன் தைப்பூசத்துக்காக. அதனால ஃபுல்லாக பெயிண்டிங் நல்லா கோபுரம் நல்லா மூடி இருந்தது. அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோவில் வல்லக்கோட்டை ஒரு வழியாக வந்தாச்சுங்க. இப்போது நாங்கள் கொஞ்சம் பூ வா வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே போக போகிறோம். நிறைய பூக்கடை, மாலை கடை, பழக்கடை எல்லாமே இருந்தது. ஸோ நாங்கள் கொஞ்சம் பூ வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே போனவுடனே முதல்ல எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது வந்து பிள்ளையார் தாங்க. சூப்பராக இருந்தார் அந்த பிள்ளையார் பார்க்குறதுக்கே. பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டோம். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஞான பால முருகன் அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு வழியாக நாங்கள் முருகன் இருக்கிற சன்னிதானத்துக்குள்ளே காலை எடுத்து வைக்கிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே மேலே பார்த்தா சூப்பராக வள்ளி தெய்வானை முருகனோடு நிற்கிற காட்சி அழகாக கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி ஒரு வழியாக நாங்கள் கோவிலுக்குள்ளே போயாச்சு. கோவிலுக்குள்ளே போனோடனே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருந்தது. முருகன் படம், அப்புறமா தாயத்து எல்லாமே வச்சுட்டு இருந்தாங்க. சாம சாமி புக்கு எல்லாமே. பாருங்கள், முருகன்லாம் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். ஸோ நம்ம வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாம். அதை தாண்டி நாங்கள் அப்படியே போனபோது இதுதான் நம்ம முருகன் உள்ளுக்குள்ளே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. ஸோ இது வரைக்கும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் உள்ளே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். மேலே பார்த்தீங்கன்னா அறுபடை வீடை வந்து அப்படியே அழகாக வந்து வரைஞ்சி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு படை, இரண்டாம் படை, மூன்றாம் படை, நான்காம் படை வீடுன்னு சொல்லிட்டு அறுபடை வீடு. அங்கே பார்த்திங்கன்னா திருக்கைலாயம். ஸோ இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே ரவுண்டாக வீடியோ எடுத்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா முருகனுடைய வாகனம் மயில் அப்படிங்கிறனால மயில் இறகாகலே கலர் கலராக அழகாக டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுறோங்க. ஒரு வழியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த ப்ளூ கேட் வழியாக வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்த உடனே கோவிலை சுற்றி நிறைய சன்னதி இருந்தது. ஒரு ஒரு சன்னதிலையும் நின்று வேண்டிட்டு நாங்கள் அப்படியே ஒரு பிரதட்சணமாக கோவிலை சுற்றி வந்துகிட்டே இருந்தோங்க.
சூப்பராக அம்மன் சந்நிதி, கருமாரி அம்மன் சந்நிதி, முருகன் சந்நிதி, சண்முகன் சந்நிதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்நிதி. உள்ளே போயிட்டு வெளியில் வந்து வேண்டிகிட்டே வெளியில் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் துலாபாரம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏதாவது பிரார்த்தனை பண்ணிவிட்டு எடைக்கு எடை, குழந்தைக்கு எடை நாங்கள் எதாவது தரோம் அப்படின்னு வேண்டிட்டோம்னா துலாபாரமும் இருந்ததுங்க. ஸோ அது உள்ளேயும் போயிட்டு நாங்கள் அப்படியே சில வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறமா இங்கே ஒரு சந்நிதி இருந்தது. அங்கே பார்த்திங்கனாக்கா அங்கே ஒரு சண்முகர் சந்நிதி தான். ஸோ அதையும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டோம். அதை தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா கிரகத்துடைய கோபுரம் அப்படின்னு சொன்னாங்க. வெளியில் இருக்கிறது பெரிய கோபுரம், உள்ளுக்குள்ளே நம்ம முருகர் இருக்கிற சந்நிதி தான் அந்த கோபுரமாக. ஸோ அதையும் நாங்கள் வெளியிலேருந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே தாண்டி வந்தோம். இங்கே ஸ்ரீ கருமாரியம்மன் திரிபுர சுந்தரின்னு சொல்லிட்டு ஒரு சந்நிதி இருந்தது. அங்கேயும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்தோம்னாக்கா ஒரு மரத்தில் அழகாக தொட்டில் கிட்டில்லாம் கட்டி வேண்டுதல் போல் இருக்குது. வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே வந்து வீடு கட்டிட்டு போவாங்களாம். செங்கலாலையும் கல்லாலையும் கட்டிட்டு எல்லாம் வேண்டிட்டு போயிருக்காங்க. அந்த சைட்லேருந்து அப்படியே வெளியில் என்ட்ரன்ஸ் போனோம். அது என்ன அப்படின்னு கேட்டாக்க தொப்பக்குளமா, இந்த முருகன் கோவிலுடைய தொப்பக்குளம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே வெளியில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெளியில் போனோம். செம்ம சிலு சிலு சிலுன்னு காற்றுங்க. அதே மாதிரி தொப்பக்குளம் ஃபுல்லாக தண்ணி இருந்தது. அங்கே பாருங்கள், வாத்தெல்லாம் அழகாக போயிட்டுருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க சுற்றி.
வல்லக்கோட்டை முருகன் கோவிலோட தெப்பக்குளம் இதுதான். ஸோ நல்லா நிறைய தண்ணி இருக்கு.
இந்த தொப்பக்குளத்துக்கு கோவிலுக்குள்ளேருந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாங்க அதையும் நம்ம போய் பார்த்துடலாம். போகிற வழியில் பார்த்தா பிரசாதம்லாம் சூப்பராக அடுக்கி வச்சுருந்தாங்க. சரி நம்ம கோவிலை சுற்றிட்டு அடுத்த ரவுண்டு வரும்போது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி அந்த பக்கமாக போனோம். கோவிலுக்குள்ளே பைரவர் சந்நிதி ஒன்று இருந்தது. அது ரொம்ப விசேஷமாக, முருகன் கோவிலில் அது இருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு அண்ணி சொன்னாங்க.
ம்,
கோவில்ல பைரவர் இருக்கிறது பெரிய விசேஷம்.
அப்படியா? முருகன் கோவில்ல ப
ஆமா, முருகன் கோயில் இந்த கோவில்ல இருக்கு பைரவர்.
இதான் பைரவர்.
ம் ம்
கருப்பர் இருக்காரு.
பைரவர் பக்கத்தில் எல்லை சாமி போல இருக்குது. ஒரு வாழை வச்சுட்டு இருந்தார். மேலே பேர் போடாததுனால அதெல்லாம் எங்களுக்கு அவ்வளோவா தெரியல. அன்னிக்கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு தெரியலன்னு சொன்னாங்க. அதை தாண்டி வரும்போது தான் இதுதான் கருப்பர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவரையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நாங்கள் தொப்பக்குளத்தோட என்ட்ரன்ஸ் கோவிலுக்குள்ளேருந்து போகிற வழியை நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த பக்கத்துலேருந்து பார்த்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கோவிலுக்குள்ளேருந்தே நம்ம படி இறங்கி இதுக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து அப்படியே வெளியில் வந்தோம்னா நேர முருகன் சந்நிதியோடைய அந்த என்ட்ரன்ஸ் தான் தெரியுது. ஸோ கோவில் முருகனுடைய எதிர்த்த மாதிரி தான் இந்த தொப்பக்குளம் இருக்குது. நம்ம இங்கே நமஸ்காரம் பண்ணுறவங்க லேடிஸ் ஜென்ஸை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு இங்கே இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்காங்க, தரையில் வரைஞ்சிருக்காங்க.
அங்க
கொடிமரமும் இருக்குது பாருங்கள், அதையும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். நாங்கள் அப்படியே பிரார்த்தனை பண்ணிவிட்டு ரெண்டாவது ரவுண்டு வரும்போதே நம்ம ஆள் நேராக ஸ்வீட் கடையில் தான் போய் நின்னார். இதை வாங்க, அதை வாங்க, அதை வாங்க, இதை வாங்கன்னு ஏகப்பட்டதை வாங்கி கையில் வச்சிட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு நீங்களே கேளுங்க.
போதுமாப்பா?
இதை சாப்பிடுவோம்.
ம், அப்படியா?
சாப்பிட்டு திரும்பி வேணா வரலாம். கோயிலுக்கு வர முக்கியமான வேலை இதுதான்.
ஓகே Okay okay.
ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எங்கே இருக்குது எங்கே இருக்குது இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே போயிட்டு ஒரு இடத்த பார்த்து கண்டுபிடிச்சி அங்கே போய் நாங்களும் உக்காந்தாச்சு. லட்டு, முறுக்கு, அதிரசம், தட்டை அப்படின்னு ஏகப்பட்டது வாங்கி நாங்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரே கும்பலாக வந்துட்டு இருந்தாங்க. என்னடா அது அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு இளம் தம்பதியினருக்கு இன்றைக்கி கல்யாணம் போல் இருக்குது. அதனால கோவிலில் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கோவிலை சுற்றி சன்னதி சன்னதியாக போய்கிட்டு இருந்தாங்க. என்னடா அது அப்படின்னு கேட்கும்போது பார்த்தாக்கா இங்கே இலவச திருமணம் பண்ணி வைக்கிறாங்களாம். அவங்களுக்கு திருமணம் மட்டும் பண்ணி வைக்கலையா, நாலு கிராம் கோல்டு காயினு, கட்டில், மெத்தை, அதுக்கப்புறமா பார்த்தாக்கா ஏகப்பட்ட பொருட்கள்லாமும் கொடுக்குறாங்களாம். ஸோ அது எங்கடா இருக்குது அப்படின்னு போய் அந்த போர்டை பார்த்தாக்கா சூப்பராக இருந்ததுங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இலவச திருமணம் பண்ணி வைக்கணுமோ அது இந்த கோவிலில் வந்தாங்க, அவங்களே பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. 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 வேலவா ஷண்முகா முருகா முருகா. வேலவா ஷண்முகா முருகா முருகா. வேலவா ஷண்முகா முருகா முருகா.
இந்த நாள் எங்களுக்கு ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. ஒரு வழியாக நாங்கள் வாங்கியிருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.